كلامه القديم والفرقان المجيد: إذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தை படைத்து இந்த பூமியிலே வாழ வைத்திருக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து நீங்கள் இந்த பூமியிலே போய் நீங்கள் வாழுங்கள் என்று அவர்களை இங்கே இறக்கி வைத்தான். இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது. வானத்து வானம் என்று வருகின்ற போது அதில் நானூறு கோடி கோள்கள் சுற்றி கொண்டிருக்கிறது. பூமி என்பது ஒரு கோள். பூமியை போல ஒரு உருண்டை அல்ல, அதில் சுற்றி கொண்டிருப்பது நானூறு கோடி உருண்டைகள் பூமி போல உள்ளவைகள் சுழன்று கொண்டிருக்கின்றன. அதில் ஒன்றுக்கு பேர் தான் எர்த்து, இந்த பூமின்னு சொல்கிறோம். அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கிற போதே சொல்லுகின்றான், நான் இந்த பூமியில ஒரு ஹலீஃபாவை படைக்கப் போகிறேன் என்று குறிப்பிடுகிறான். சொர்க்கத்துக்கெல்லாம் போகலை, அங்கே போய் சொர்க்கத்தில் போய் அந்த கனிகளை சாப்பிடலை, அல்லாஹ்வுடைய கோபம் அங்கு வரவும் இல்லை. அதற்கெல்லாம் முன்பு அவர்களை படைக்கிற போதே அல்லாஹ் கேட்கிறான், நான் மனித சமுதாயத்தை படைக்கிறேன், மனிதர்களை படைக்கப் போகிறேன். மனிதர்களை படைக்கிறியா, பூமிக்கு அனுப்புறியா? அங்கே அவர்கள் சண்டெல்லாம் போட்டுக்குவாங்க, ரத்தமல்லவா ஓட்டுவாங்க. உன்னை வணங்குவதற்கும் துதிபாடுவதற்கும் நாங்கள் இருக்கிறோமே என்கின்ற கருத்தில் அவர்களை பூமிக்கு அனுப்பி படைத்து அனுப்ப வேண்டாம் என்று அவர் சொல்லுகிறார்கள். அல்லாஹு தாலா இன்னி ஆலமும் மாலா தாலமுன், நீங்கள் தெரியாதவற்றையெல்லாம் நான் அறிந்திருக்கிறேன், அவர்களுக்கு சிந்தனை அறிவை நான் கொடுத்து அந்த பூமிக்கு அனுப்பி வைப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி அவர்களை மலக்குகளை அல்லாஹ் வாயடைக்க செய்கின்றான். அதற்கு பிறகுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டு முடிக்கப்படுகிறார். சொர்க்கத்துக்கு அல்லாஹ் அனுப்புகிறான். நம்மெல்லாம் அறிந்திருப்போம், வரலாறுகள் அதிகம் கேட்கிற விஷயங்கள் தான். சொர்க்கத்துக்கு போன பிறகுதான் அல்லாஹ் சொல்லுகிறான், அந்த மரத்தின் பக்கம் வலா தக்கரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தின் பக்கம் ஆதம் ஹவ்வா ரெண்டு பேரும் போகக்கூடாது என்று அல்லாஹ் சட்டம் விதித்தான். அங்கே அவர்கள் அந்த கனிகளை சாப்பிட்டார்கள், அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு ஆளானார்கள். இப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்? முன்பே ஏற்பாடு செய்த விஷயத்தை தான் இப்போது செய்கிறான். அப்போ கனியை சாப்பிட்டதுனால தான் அவங்க போனாங்க என்பதல்ல, அது ஒரு காரணம். ஆனால் அதற்கு முன்பே, அவர்களை படைப்பதற்கு முன்பே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பூமிக்கு அனுப்புகின்ற விஷயத்தை மலக்குகளிடத்தில் அல்லாஹ் பேசுகிறார்.
அதில் ஒரு கோபம் ஏற்படுகிறது. அதெல்லாம் ஒரு பாடம் நடத்துகிறான், அவ்வளவுதான். ஆனால் பூமிக்கு அனுப்புதல் என்பது அன்றைக்கு அல்லாஹ் முடிவு செய்த விஷயம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினிடத்துல, நீங்கள் அல்லாஹ் உங்களை கையால் படைச்சா நீங்கள் மரத்தின் கனியை சாப்பிட்டு மாறு செஞ்சிட்டீங்கன்னு சொல்லும்போது, நீங்கள் ஓதுகிற தௌராத்தில் என்னை படைப்பதற்கு முன்பே இப்படி ஆதம் அந்த கனியை சாப்பிட்டு விடுவார் என்று அல்லாஹ் எழுதவில்லையா? அல்லாஹ் முன்பே அதை தீர்மானித்து விட்டான். தீர்மானித்தது நடந்தது என்று ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். இப்படி பூமிக்கு ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். இங்கே நாம் கவனிக்கின்றோம், விஞ்ஞானம் இன்றைக்கு வளர்ந்து ஒரு ஒரு உண்மையை சொல்லுகிறது. மனிதர்கள் வாழுகின்ற தகுதி சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த கோளுக்கும் இல்லை. பூமி மூணாவது தானே. பூமிக்கு முன்னால் எத்தனை வியாழன் இருக்கிறது, செவ்வாய் இருக்கிறது, வெள்ளி இருக்கிறது, புதன், சுக்கிரன், இந்த புளூட்டோ, நியூட்டன் என்றெல்லாம் பல கோள்களை, ஒன்பது கோள்களை சொல்லுகிறார்களே. இன்றைக்கு ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு இடத்துல உயிர் வளர வளர வேண்டுமானால் அங்கே ஆக்சிஜன் இருக்கணும், காற்று இருக்க வேண்டும். பூமியை தவிர எதுலையுமே காற்று இல்லை. ரெண்டாவது சொல்லுகிறார்கள், ஒரு மனித உயிர் ஒரு உயிர் வாழ வேண்டும் என்றால் வெப்பம் கரெக்டாக இருக்கணும். ரொம்ப வெப்பம் போச்சுனால் வாழ முடியாது. மனித உயிர் வாழ வேண்டுமானால் மூன்றாவது குளிர் ஓவராக போகக்கூடாது. சைபர் டிகிரிக்கும் கீழே, சைபர் நூற்றி ஐம்பது, இரநூறு, முந்நூறு, நானூறுன்னு போச்சுன்னா உயிருக்கு ரத்தம் இருக்கிறதல்லவா, ரத்தம் கூட உறைந்து போகும். அப்போது இந்த மூன்று விதிகள் தான் ஒரு உயிர் வாழ்வதற்கு தகுதியானது. அங்கே ஆக்சிஜன் இருக்கணும், வெப்பம் கரெக்டாக இருக்கணும், குளிர் கரெக்டாக இருக்கணும். இன்றைக்கு ஆய்வு செய்து விட்டு சொல்லுகிறார்கள், சில கோள்கள் சூரியனுக்கு பூமியோட ரொம்ப பக்கத்தில் இருக்கு, சில கோடி ஆண்டுகள் தூரத்திலேயே சூரியன்லேருந்து வந்து வந்து விடுகிறது. அங்கே வந்து வெப்பமே நானூற்றம்பது ஐநூறு ஐநூறு செல்சியஸில் வெப்பம் அடிக்கிறது. நம்ம இப்போ டிகிரி எத்தனை போயிட்டு இருக்கு, நூறை தாங்க முடியறதில்லை. நூறு டிகிரி வெப்பம் அடித்தாலே நம்மால் அதை பொறுத்து கொள்ள முடிவதில்லை. இரநூறு முந்நூறுனா என்ன ஆகும்னா இரும்பை தவிர எல்லாம் உருகிரும். இரும்பு மட்டும்தான் அந்த வெப்பத்தில் நிற்க முடியும். இரும்பை தவிர எல்லா உலோகமும் உருகி ஊத்திரும். அப்புறம் அந்த கோள்களில் மனிதர்கள் இந்த உயிர் வாழ முடியுமா? அங்கே தகுதி இல்லாத ஒரு சூழல். அதுக்கு பூமிக்கு கீழே வந்துட்டீங்கன்னா இன்னும் சில கோள்கள் இருக்கு, அங்கே வெப்பம் கரெக்டாக இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் கடுமையான குளிர். குளிர் இந்த மைனஸ் ஜீரோ டிகிரிக்கு கீழே போய் கொண்டிருக்கிறது.
கடும் குளிர், கடும் குளிர்னால அங்கே இருக்கிற அத்தனையும் உறைந்து போய் நிற்கிறது. எனவே எந்த கோள்களிலும், சூரிய குடும்பத்தில் இருக்கிற கோள்களாக இருக்கலாம், உலகத்திலே அல்லாஹ் படைத்திருக்கிற நானூறு கோடி அந்த கோள்களிலே எந்த கோளிலும் உயிர்கள் வாழ முடியாது பூமியை தவிர என்று நாசா அறிவித்து விட்டுத்தான் வேறு ஏதாவது கோளில் மனுஷன் வாழ முடியுமான்னு தேடுகிறார்கள். நிலாவுக்கு போகிறாங்க. நிலா வந்து சூரிய பூமியினுடைய துணைக்கோள். அங்கே போனால் ஆக்சிஜன் இல்லாமல் இருக்க முடியாது. ஒரு நாள் ரெண்டு நாள் தான் போனால் ஆக்சிஜனோட போகணும். அங்கே பகலில் வெயில் அதிகம், ந நைட்டில் குளிர் அதிகம். அப்போ வெயிலை தாங்கணுமே என்ன செய்யறது? அதுக்குன்னு ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போகிறாங்க. அந்த வெயிலை வந்து அது உள்ளே ப்ரொடெக்ட் பண்ணுது. இரவு நேரத்தில் கடும் குளிர், அதை தாங்குவதற்கு ஒரு உடை, அதை உ அதை எடுத்துக்கொண்டு ஆக்சிஜனையும் சுமந்து கொண்டு சில நாட்கள், அதற்கு மேல் அங்கே வாழ முடியாது என்று போய் வந்து கொண்டிருக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். அல்லாஹ் திருக்குர்ஆன் அதைத்தான் நான் பூமியிலே உங்களை நாம் வாழ வைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறான். பூமியிலே அல்லாஹ் வாழ வச்சான்னா பூமியில தானே வாழ்கிறோம் என்று நாம் யோசிக்கலாம். நானூறு கோடி கோள்களில் உங்களை பூமியில் வாழ வைத்திருக்கிறோம் என்கின்ற உண்மை அங்கே வருகிறது. சூரிய குடும்பத்தில் இருக்கிற ஒன்பது கோள்களில் பூமி என்ற கோளிலே உங்களை நாம் வாழ வைத்திருக்கிறோம். ஏன் பூமியை அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான் என்கின்ற வார்த்தைக்கு பின்னாலே இத்தனை விஷயங்களை இன்றைக்கு விஞ்ஞானம் வளர்கிறது. விஞ்ஞானத்தின் வளர்ச்சியில் திருக்குர்ஆனுடைய வார்த்தைகளுக்கு விளக்கம் இன்றைக்கு கிடைக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த பூமியிலே அல்லாஹ் நம்மை பிரதிநிதிகளாக இத்தனை கோடி வஸ்துக்களை நமக்கு சாதகமானதாக அமைத்து இந்த பூமியிலே நம்மை உழவ விட்டிருக்கிறான் என்று யோசிக்கின்ற போது அந்த வல்ல ரப்புல் ஆலமீனுடைய மகத்துவத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவேதான் இந்த பூமிக்கு நம்ம கலீஃபா. இங்கே இருக்கிற எல்லா பொருளையும் பாதுகாக்கணும், எல்லா விஷயங்களையும் நாம் கண்காணித்து அதை வளர்க்கணும். என்னன்னா அடுத்த தலைமுறை, அடுத்த சந்ததிகள், மனித சமூகம் இங்கே வாழணும். ஆண்டாண்டு காலங்கள் தொடர்ந்து இந்த மனித சமூகம் இந்த பூமியில் வாழையடிய வாழையாய் வாழ வேண்டுமானால் அதற்கு தகுந்ததாக இந்த பூமியை வைத்திருக்க வேண்டும். ஆனால் மனிதன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? அதனுடைய வளர்ச்சியின் போகம் இன்றைக்கு சொல்லுகிறார்கள், பூமியை சுற்றி ஒரு கரும் புகை சூழ்ந்திருக்கிறதுன்னு ஒன்று. பூமிக்கு வந்து கொண்டிருக்கின்ற சூரியன் அதன் ஒளியை ஃபில்டர் செய்கின்ற அந்த ஓசோன் படலங்கள் ஓட்டை விழுந்து கொண்டிருக்கிறதுன்னு ஒரு செய்தி. துருவ பகுதிகளில் பனிமலையெல்லாம் உருகுதுன்னு ஒன்று. எல்லாவற்றுக்கும் சேர்த்து ஒரே வார்த்தை, பூமி வெப்பம் அடைந்து வெப்பமாகிக்கிட்டு இருக்கு, ஹீட் ஆகிட்டே இருக்குது என்று சொல்லுகிறார்கள். எங்கோ வெடித்து கொண்டிருந்த அந்த பனிமலை, அந்த எரிமலைகளெல்லாம் இப்போ அதிகமாக வெடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இதனுடைய செய்தி என்னன்னு கேட்டால், பூமி மனிதர்கள் வாழுகின்ற ஒரு கோளாக இருந்தது. மனிதர்களின் செயலாலே அது அழிவை நோக்கி போகிறது. லஹரல் ஃபசாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ்.
மனித செய் மனிதன் செய்கின்ற மனித கரங்களால் விளைவிக்கின்ற நாசகரங்கள் தான் கடல்லையாக இருந்தாலும் பூமியிலேயா தரைப்பகுதியாக இருந்தாலும் நாசம் விளைகிறது என்று திருக்குரான் பதிவு செய்கிறது. எனவே நாம் வாழுகின்ற இந்த பூமியை பாதுகாப்பதற்கும் நமக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை போற்றுவதற்குமான நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நல்குவானா. சுப்ஹானல்லாஹ்.